திரு ரகுநாதன் ரொம்ப சுருக்கமாக சொல்லுங்க. ரெண்டு பேருடைய கருத்து கேட்டுறேன். எஸ் ரகுநாதன் சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் நிறைய தொலைக்காட்சிகள் நிறைய கருத்து சொல்லியிருக்கீங்க, அதனால ஏன் எனக்கு சுருக்கமாக கேட்கக்கூடாது, எல்லா மக்களும் போய் சேர்ந்துருக்கு, அதனால நீங்கள் திருக்குறள் மாதிரி பேசலாம். சொல்லுங்க. எஸ் சொல்லுங்க சொல்லுங்க
கார்த்திகை செல்வன், இன்றைக்கு பட்ஜெட்டை பொறுத்தவரை ரெண்டு விஷயம் நல்ல விஷயமா எடுத்துக்கலாம்.
சொல்லுங்க.
மகிழ்ச்சியான விஷயம்னா அது வந்து தனிநபரின் வருமானத்திலே விலக்கு கொடுத்தது.
ஓகே
அது கையில போய் ஒருத்தர்கிட்ட பணம் சேருது, அது அடிக்குவேட் இன்அடிக்குவேட் அதை பார்த்துக்கிறது வேற. பட் ஒரு ரூபாய் போனாலும் அது நல்லதுதான் இந்த நேரத்தில்.
ஓகே
இரண்டாவது, எம்எஸ்எம்இ அப்படின்ற ஒரு பகுதியினருக்கு ஒரு முக்கியத்துவம் இந்த பட்ஜெட்ல கொடுத்திருப்பதா பார்க்கிறேன்.
ஓகே
ஆனா இது ரெண்டுமே இன்றைய காலகட்டத்தில் போருமான்றது தான் என்னுடைய கேள்வி.
ஓகே.
எங்க வருத்தம் வருது அப்படின்னா, நிகழ்காலத்திற்கும் இவர்களது நடவடிக்கைக்கும் ஒரு டிஸ்கனெக்ட் இருக்கிறத பார்க்கிறேன். நான் வந்து ஒரு 10 நாட்களாக ஒரு 500க்கு மேல வீடியோ எக்ஸ்பர்ட்ஸ் பேசினது பட்ஜெட் எக்ஸ்பெக்டேஷனை பார்க்கும் பொழுது இந்த நாட்டிலே இன்றைய சூழ்நிலையில் எதெல்லாம் அதிகமாக இருக்குன்னு பார்க்கிறேன்.
என்ன டிஸ்கனெக்ட்? சரி, ஓகே ஓகே
அவங்க சொல்றது தரவுகளோட ஒன்று வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட், இரண்டாவது Tax டெரரிசம்.
ஓகே.
நண்பர் சொல்றார் ஏதோ தொழில் முனைவர்கள்லாம் ஏமாற்றவர்கள், ஏமாற்றவே வந்தவர்கள் மாதிரி எல்லாம் ஒரு உருவகம். ஒரு ஹானஸ்ட் பிஸ்னஸ் மேன் இன்றைக்கு ஹேரஸ் பண்றது தான் அதிகம். Tax டெரரிசம்ன்றது அதிகமாயிருச்ச பார்க்கிறோம். எக்ஸ்சேஞ்ச் ரேட் உயர்ந்திருக்கிறத பார்க்கிறோம். கோல்டினுடைய விலை உயர்ந்து இனிமேல் கண்ணில் மட்டும்தான் 80% மக்கள் பார்க்க முடியும் நிலையை பார்க்கிறோம். லிட்டிகேஷன்ஸ் அதிகமாயிருச்சு, டிஜிட்டல் ஃப்ராட் அதிகமாயிருச்சு. ஒவ்வொரு ஃபோன் வந்தால் ஒன்று இன்டர்நேஷனல் காலாக இருக்கு, இல்லை நோட்டிஃபிகேஷனாக இருக்கு, இதை நம்பாதீங்கன்ற நோட்டிஃபிகேஷனாக இருக்கு.
இந்த கேம்பெயின் சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்களே, இதெல்லாம் நம்பாதீங்கன்னு நடத்துறாங்க.
பர்சனல் Tax கலெக்ஷன்ஸ் அதிகமானதை பார்க்குறோம். பர்சனல் லோன், அது கோல்டு லோன் அல்லது கிரெடிட் கார்டு லோன் அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். கேப் பிட்வீன் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அதிகமானதை பார்க்குறோம். இதை மாதிரி இதெல்லாம் அதிகமாயிட்டே இருக்கு. டிமாண்ட் குறைஞ்சிருக்கு, ஜிடிபி குறைஞ்சிருக்கு, மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியா இருக்கு. திடீர்னு ஒரு நாள் 3000 பேர் வேலையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். 34% சிறு குறு தொழில்கள் மூடிவிட்டதை பார்க்கிறோம். இதை மாதிரியான ஒரு சூழ்நிலையில எக்ஸ்போர்ட் வந்து 30% 35% ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியில இயங்குற சூழ்நிலையை பார்க்கிறோம். வேலை குறைப்பு, வேலை இன்மை அதிகமாகிறத இருக்கு. இந்த பட்ஜெட் ஏதாவது இதுல கொடுத்துருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்பிக்கையாவது கொடுக்கணும். பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு நம்பிக்கையாவது கொடுத்திருக்கான்னா அந்த நம்பிக்கையை கூட கொடுக்க தவறிவிட்டது. முக்கியமா எதிர்பார்த்தது என்ன? ஜிஎஸ்டி ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்ஜெக்டிவ்ல நம்ம ஆரம்பிச்சோம்? One nation one tax. இப்போ 8 வருடங்கள் எங்க போய் நிக்கிறோம்? One product multiple tax.
ஒரு Popcorn 3 வரிகள், ஒரு பன் 2 வரிகள். இது வந்து கன்ஃபியூஷனை லீடு பண்ணுது. ஒவ்வொரு மீட்டிங், ஜிஎஸ்டி மீட்டிங் நடக்கும் பொழுதும் கிட்டத்தட்ட இதுவரை 925 மாடிஃபிகேஷன்ஸ் பார்க்குறோம்.
நல்லது தானே?
ரொம்ப மாடிஃபிகேஷன், கோல் போஸ்ட்டை மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா கேம் எப்படி ஆடுறது? ஒரு ஆண்டர்பிரனராக எப்படி மாற்றுறது?
இல்லை சார், ரிஜிட்டாக இல்லாமல் வரக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸ் அல்லது இதுலேருந்து மாற்றங்களை செய்யறதுங்கிறது அதை பாசிட்டிவாக பார்க்கல.
அப்போ ஸ்ட்ரக்சர் ட்ரையல் அண்ட் எரரில் ஒரு நடைமுறைக்கு எந்த விதமான அறிவிப்புகளும் வர முடியாது. இப்படி போகலாம், அப்படி இல்லைன்னா இப்படி மாற்றிக்கலாம், இப்படி இல்லைன்னா அப்படி மாற்றிக்கலான்றதெல்லாம் கிடையவே கிடையாது. பிஸ்னஸில் நமக்கு வந்து தங்கு தடையின்றி ஒரு பிஸ்னஸை செய்யணும்.
ஓகே,
இந்த நேரத்தில் மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்க, சிறு குறு தொழில் முனைபவர்கள் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, முதல்ல வந்து 4 எம்னு எடுத்துக்கலாம். ஒன்று வந்து மணி, கடன் கிடைப்பதற்கு உத்தரவாத கடனை பற்றி பேசலை நான். அந்த கடன் வட்டியில குறைத்து கொடுங்கள் என்று கேட்டார்கள். எங்களால் முடியல, குறைத்து கொடுங்கள். இரண்டாவது, வாரா பணம் அதிகமாக கார்பரேட்டில் இருக்கு, அதை சிம்பிளிஃபை பண்ணி வாங்கி கொடுங்கன்னு. கொஞ்ச நாள் முன்னாடி பேப்பரில் பார்த்துருப்பீங்க, சிஇஓ சொல்லியிருக்கார், கார்பரேட் நிறுவனங்கள் கொடுக்க மாட்டேனுது, நாங்கள் அவ்வளவு சலுகைகளை கொடுத்து கூடன்னு. மூன்றாவதாக மெட்டீரியல், ரா மெட்டீரியல், மூலப்பொருட்களின் விலையேற்றம் கட்டுக்கடங்காமல் போய்கிட்டு இருக்கு. அது எங்கே தெரியுது? கார்பரேட் நிறுவனங்களுடைய ப்ராஃபிட் 4 மடங்கு உயர்ந்திருக்கிறத பார்க்குறோம். நான்காவதாக மார்க்கெட்டிங், இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மில் வெளிநாட்டு முதலீட்டில் இங்கு தொழில் நடத்துபவர்கள், இங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கிவிட்டனர். The profit goes out of this country. 3 செக்டரை நம்ம ப்ரொமோட் பண்ணோம் கடந்த 4 ஆண்டுகளில். முதல் செக்டர் மொபைல் ஃபோன் மேனுஃபேக்சரிங், இரண்டாவது செக்டர் இ வெஹிக்கிள்ஸ், மூன்றாவது செக்டர் உங்களுக்கு வந்து பேட்டரி மேனுஃபேக்சரிங், அதை சார்ந்த சோலார் எனர்ஜியை ப்ரொமோட் பண்ணுறது. நேற்றைக்கு சிஇஓ சொல்றார், இந்த மூன்றிலுமே மார்க்கெட்டை நாம் கிரியேட் பண்ணோமே தவிர அதில் 80% இறக்குமதி வந்துட்டு இருக்கு. அந்த இறக்குமதி முடங்கும் சூழ்நிலை வந்தால் இந்தியா ஸ்தம்பித்து விடக்கூடிய அபாயம் இருக்கு. இது ஏற்கனவே சில பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சைனாலேருந்து வரக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் டிலே பண்றதை பத்தி பேச்சு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஏதாவது ஒரு விதத்துல ஒரு நம்பிக்கை வருதான்னு பார்க்கிறோம். சரி, ஜூலை 2024 ஒரு 14 அறிவிப்புகள் எம்எஸ்எம்இ பற்றி வந்தது. இன்றைக்கு அதனுடைய தகவல் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது 13 அறிவிப்புகள் போன பட்ஜெட்ல வந்ததை இன்னும் ஸ்கீமே எவாலுவேட் பண்ணல. Under evaluation, under consideration, under discussion, இவ்வளவுதான் இருக்கு.
ஓகே
அப்போ எப்ப அறிவிப்பு, எப்போ அதை நேர்முறைப்படுத்துறது, அப்போ எதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோன்ற பொழுது ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையிலே இன்றைய காலகட்டத்திலே சிறு குறு தொழில் முனைபவர்கள் அதிகமாயிட்டு இருக்காங்க.
ஓகே, சரி, முதற்கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன் சார், நம்ம பேசுவோம்.
ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லலாமா?
எஸ், சொல்லுங்கள்.
இதை விட பயங்கரமான ஒரு செயல் இந்த பட்ஜெட்ல நடந்திருக்கு.
2020 MSME ரீகிளாசிஃபிகேஷன் பண்ணாங்க. அப்போ 250 கோடி வரை டேர்ன் ஓவர் உள்ள கம்பெனியை சிறு குறு நடுத்தர தொழில்களை கொண்டு வந்தாங்க. நாங்கள் எல்லாரும் எதிர்த்து சொல்லிட்டு இருந்தது குறும் தொழில்களுக்கு தனியாக ஒரு அமைப்பை உருவாக்குங்க, இல்லைன்னா முடியாதுன்னு.
சரி
இன்றைக்கு அந்த 250 500 கோடி ஆக்கியிருக்காங்க. இதனால என்ன பாதிப்பு வரும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 500 கோடி பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி, குறும் தொழில்கள் 98% இருக்கக்கூடிய குறுந்தொழில்கள் கூட ஒரே தட்டில் வைத்து பார்த்தால், இதற்கு முன்னாடி MSME ஆக்டில் சில பெனிஃபிட்டுங்க எம்எஸ்எம்இக்காக கொடுத்தாங்க. பேங்கிங்ல ப்ரையாரிட்டி செக்டர், கவர்மெண்ட் ப்ரொக்யூர்மெண்ட்ல ஒரு 30% எம்எஸ்எம்இல வாங்கணும்.
சரி ஓகே ஓகே
இப்போ அது எல்லாமே எங்க போக போகுது? பெரிய முதலீடுக்கு தான் போக போகுது.
சரி, ரைட்,
இதெல்லாம் ஒரு பெரிய அபாயத்தை பார்க்கிறேன்.
ஓகே. பார்க்க திரு பாலச்சந்தர், மன்னிக்கணும், கொஞ்சம் காலதாமதம். ஆனால் நேரம் இருக்குது உங்களுக்கு, எவ்வளோ நேரம் எடுத்துக்கலாம், நம்ம இன்னைக்கு கொஞ்சம் நீட்டிச்சுக்கலாம். எஸ், உங்கள் பார்வை என்ன இந்த மத்திய நிதிநிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும்? ஒட்டுமொத்தமாக அப்படி இதை புறக்கணிச்சிட முடியாது. நிறைய இது வந்து நடுத்தர மக்களுக்கு பெருமளவுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு பார்வையும், அல்லது அவர்களை மையப்படுத்தியதுங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
ரகு வந்து திருக்குறள் அளவில் சொன்னாலும் நான் வெண்பா அளவுலையாவது சொல்கிறேன், அதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். இங்கே every pie of a rupee வர்றது வந்து எங்கெங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்கிள் போட்டு காமிப்பாங்க. அது ஐடி வந்து 22%, ஜிஎஸ்டி வந்து 18%, கார்பரேட் Tax வந்து 17%, இந்த பாரோவிங் ஃப்ரம் அதர்ஸ் வந்து 24%. நம்ம இந்த பட்ஜெட்டுக்கு பணத்துக்கு 24% கடை வாங்க போகிறோம். சரி, எங்கெங்கே ஒவ்வொரு பைசாவும் போகுது அப்படின்னு பார்த்தா, வாங்கின கடனுக்கு, இது வரைக்கும் வாங்கின கடனுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து இந்த இன்கம்லேருந்து 20% போக போகுது. இது அரசாங்கத்துடைய அறிவிப்பு. ஒரு வளர்கின்ற நாடு, டெவலப்பிங் நேஷன்ஸ் அப்படிங்கிறவங்க ஜிடிபியில் 60% வரைக்கும் போட்டால் தான் பத்திரமா இருப்போம், கடன் வாங்கினா தான். இவங்க ஏற்கனவே 80% மிஞ்சிட்டாங்க. இந்த 10 ஆண்டுகளில் இவங்க வாங்கின கடன் வந்து காங்கிரஸ் அதுக்கு முன்னாடி வாங்கின மொத்த கடனை விட அதிகமாயிருச்சு. இதை பற்றி இவங்க யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. இது எப்பொழுதுமே வந்து இந்த
பட்ஜெட் சைஸோட கம்பேர் பண்ணி தானே அந்த பர்சன்டேஜை பார்க்கணும் சார்.
பட்ஜெட்
காங்கிரஸ் வாங்கிய கடனை விட கூட தான் வாழ்ந்திருக்கோம்.
இல்லை, நீங்கள் பட்ஜெட் பற்றி மட்டும் கம்பேர் பண்ணி பாருங்கள்.
ஏன்னா இப்போ மாநில அரசுகளுக்கும் அது பொருந்தும்.
24% இந்த தரம் எக்ஸ்டர்னல் பாரோயிங்லேருந்து தான் இன்கம் வரப்போகுது.
ஓகே.
போகிற பணத்தில் வந்து 20% வந்து அட்ரஸிங் தி இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்ஸு அப்படிங்கிறது இந்த பட்ஜெட்டில் அவங்க கொடுத்துருக்கிறது. இதை தவிர வேறு எதையும் நம்ம பேச வேண்டாம். இப்போது சோசியல் செக்டாருக்கு அதிகமாக கொடுத்துருக்கோம். இப்போ இது எல்லாரும் பேசும்போது 1,28,342 கோடி 72 பைசா அப்படிலாம் பேசினா நம்ம ஜனங்களுக்கு வந்து குழப்பமா இருக்கும். என்னை மாதிரி ஆள்னா ரொம்ப குழம்பிடுவோம். எங்களுக்கு எது விளங்கும்னா, இந்த டியூப்வெல் போடுறதுக்கு வந்து பிஹெச் இன்ஜினியர் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாரு, பிடபிள்யூ இன்ஜினியர் பள்ளத்தை தோண்டினார்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறத விட குழாயிலேருந்து தண்ணி வந்துச்சா இல்லையா, அதான் எங்களுக்கு வேணும், அதுதான் தேவை. இப்போ இந்த சோசியல் செக்டரில் இது வரைக்கும் அதை பண்ணோம், இனிமேல் இன்னும் பண்ண போகிறோம்னு திரு ஆசாரி அவர்கள் சொன்னார்.